ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுனாமி நகர் மீனவன். இன்றைக்கி நம்ம கடலுக்கு போகல பார்த்துக்கோங்க. இன்றைக்கி என்னென்ன மீன் வந்துருக்குன்னு ஏலத்தில் போய் பார்ப்போம். வாங்க, ஏலக்காரத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க, என்னென்ன மீன் வந்துட்டு பார்ப்போம்.
ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி எண்பது, ஐநூற்றி ஐம்பது, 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 ஐநூற்றி ஐம்பது. என்ன பெரியா?
நானூறு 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 ரூபா. ஏ குயினாக்கா நானூறு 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 ரூபா.
இரநூறு, இரநூறு, இரநூறு ஸ்குட்டு, இரநூறு ஸ்குட்டு, இரநூறு ஸ்குட்டு, இரநூறு ஸ்குட்டு, இரநூறு ஸ்குட்டு, இரநூறு பியர் இரநூறு, இரநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது.
ஏ நானூறு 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 விலை மீன் முன்னூறு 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 முன்னூத்தி பத்து இருபது இருபது முன்னூத்தி இருபது வெறும் ஏ இட்லிக்கா அக்கா இட்லிக்கா முன்னூத்தி இருபது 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 முப்பது முன்னூத்தி முப்பது வேணும் விலை மீன் முன்னூத்தி முப்பது நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அறுபது எழுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு நானூறு நானூறு நானூத்தி பத்து.
ரெண்டு பீஸ் இரநூத்தி எண்பதுண்ணே. தொண்ணூறு, முந்நூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, மூணு நாற்பது, மூணு நா- மூணு ஐம்பது, மூணு அறுபது, மூணு எழுபது, மூணு எண்பது, மூணு தொண்ணூறு. அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே. முந்நூற்றி தொண்ணூறு. அண்ணே நாலு பீஸ் இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது. ஏ கரிச ஏ பேச்சு முத்தையா. இரநூத்தி நாற்பது, இரநூறு, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது,
ஆ போடுங்க அக்கா. நானூறு நானூறு அக்கா குயினாக்கா அடுத்து நானூறு அக்கா குயினாக்கா ஊழி அக்கா அக்கா ஊழி ஒரு ஊழி தரேன்.
இரநூத்தி எண்பது, இரநூத்தி தொண்ணூறு. அண்ணே யாரியா இது?
ஏக்கா நானூறு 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 பத்து நானூத்தி பத்து ரெண்டு நானூறு அண்ணா மாறிட்ட பண்ண நானூறு. அடே
இல்லை, ஆறு பீஸ் இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, ஆறு இரநூத்தி பத்து. வரல வரல, நீங்க எடுத்து போட்டிருக்கீங்க.
நூறுரூவா
நூறு, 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 அஞ்சு, நூற்றி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது.
ஏ ராளைக்கில ராளைக்கில அறுநூறு ஆக்கா குயினாக்கா அறுநூறு அறுநூறு எழுநூறு எழுநூறு ரூபா யாருக்காரு கடைசி நாள் எழுநூறு ரூபா.
அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே.
ஏ எழுநூறு எழுநூறு எழுநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது ஏ எழுநூத்தி ஐம்பது அறுபது.
அண்ணன் உங்களுக்கு தான் எடுத்துக்கோங்க.
அதை கேட்டேன் அடுத்துட்டா இன்னும் எடுத்துக்கணும். நூத்தம்பது நூத்தம்பது ஐம்பது ஏக்கா நூத்தம்பது ஐயா கணவன் யாருக்கா நூத்தம்பது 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 அறுபது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு அக்கா நூத்தி தொண்ணூறு அக்கா நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு நூத்தி இரநூறு இந்த ஏ கிலோ இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இருபது நாற்பது ஐம்பது தொண்ணூறு முந்நூறு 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 முந்நூறு.
பதினோருயா.
அண்ணா எடுத்துக்கணும் முந்நூறு. இங்கே மீன் அவ்வளோ வரல இந்த வாரம்.
இன்றைக்கி வந்து வீடியோ எடுத்தாச்சு. மீன் அந்த அளவுக்கு வரல பார்த்துக்கோங்க. கணவாய் தான் வந்துருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னென்ன கனவாலாம் வந்திருக்கு, என்னென்ன விலைக்கு போகலாம் பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. பாய். நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம். வீட்டில் போய் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். பாய்.